அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை யாரெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்களுக்கு வருடம் முழுவதும் பணமழை பொழியும் அப்படின்னே சொல்லலாம். வருடம் முழுக்க ஒரு இன்பமான சூழ்நிலை நிலவும், நல்ல மகிழ்ச்சி பெருகும், நிம்மதி பெருகும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 14ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் முதல் தேதி, அதாவது தமிழ் வருட பிறப்புங்க. குரோதி ஆண்டு முடிஞ்சு விசுவாவசு ஆண்டானது பிறந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதுவும் அந்த நாளானது திங்கட்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் நமக்கு முகம் வந்து நல்லா பொலிவாக இருக்கணும், மனம் வந்து நல்லா தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனோகாரகனான சந்திரன் தான் நமக்கு கொடுப்பாரு. எந்த வீட்டில் மன நிம்மதி திருப்தி எல்லாம் இருக்குதோ அங்கே வந்து பண வரவுக்குண்டான பாக்கியமும் வந்து பெருகும். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு சரியான வழி நடத்துதல் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சு போயிடும். அந்த பாதையில் நம்ம சரியாக பயணிப்போம், நல்லபடியாக வந்துட்டு பணத்தையும் வந்து சேமிக்க முடியும், பணத்தை பெருக்கவும் முடியும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அற்புதமான இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய பணவரவுக்குண்டான பரிகாரங்கள்னு நிறைய நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோக்கள் போட்டிருக்கிறேங்க. தமிழ் புத்தாண்டுக்காக தனியாகவே ஒரு பிளேலிஸ்ட்டும் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோக்கள் இருக்கும். டைம் கிடைக்கும்போது அதை பார்த்து அதில் ஏதாவது ஒன்று ரெண்டையாவது நீங்கள் இன்றைக்கி செய்யும்போது அற்புதமான பண வரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். அதுவும் குறிப்பாக இன்று பணவசிய பரிகாரம்னு நான் சொல்லி போட்டிருப்பேன் பாருங்கள், அது எல்லாமே உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். டைம் கிடைக்கும் போது மறக்காமல் பார்த்து செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு மட்டும் இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் வந்து இருக்குது. அதில் ஒரு நம்பர் குறித்து ஏற்கனவே மதிய வீடியோவில் நான் சொல்லிட்டேன். அந்த வீடியோனுடைய எண்டில் வந்து நான் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி இன்னொரு சிறப்பு இருக்குது, அதை வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்ட்டு. அதுதான் இந்த சிறப்பு. சரி, அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கும் அந்த ரெண்டு சிறப்புனுடைய விளக்கத்தையும் இதே பதிவில் நான் கொடுத்துட்றேன். இன்றைக்கி நமக்கு அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய 741 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குது. எப்போதுமே இந்த நம்பர் 808 741 520 அப்படிங்கிற காம்பினேஷனில் வரும். இன்றைக்கி நமக்கு இந்த 741 வந்து அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடமானது 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இது ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது 4வது மாதம். இங்கே நமக்கு 4ங்கிற எண் வந்து கிடைக்கும். அடுத்தது இது சித்திரை மாதத்தின் முதல் தேதி. இங்கே வந்து 1ங்கிற நம்பர் கிடைக்கும். இந்த சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 517 அப்படிங்கிற கிரீன் தாராவுக்கு உரிய எண்ணும் வந்து அமைஞ்சிருக்குது.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தேதி பார்த்திங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை 1ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது 1ங்கிற நம்பர் இந்த சித்திரை 1 அப்படின்னு வந்து நமக்கு கிடைக்கும். 7ங்கிற நம்பர் இந்த வருடமானது 25வது வருடமா இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைச்சிரும். மதியம் போட்ட வீடியோவில் இந்த 741 வச்சு ஒரு பரிகார மெத்தட் வந்து சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் செஞ்சு பலனடையலாம். இப்போ வந்து 517 வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இது செய்வதன் மூலமாக நீங்கள் பணம் மட்டும் இல்லைங்க, வேறு என்ன வேணுமோ அது என்ன கேட்டாலும் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைவேறாத விருப்பங்கள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் அவங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு செய்யலாம். வருடத்தினுடைய முதல் தேதியாக இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டும் செய்யலாம். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வீட்டிலே இல்லை, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்கன்னாலும் அங்கேருந்தும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம் அப்படின்னாலுமே பெஸ்ட்டான டைமிங்னு பார்க்கும்போது இன்று வரக்கூடிய சந்திர ஓரை வந்து சொல்லலாம். இன்றைக்கி திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால சந்திர ஓரையில் செய்யும்போது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். மனதிற்கும் வந்து ஒரு நிம்மதி சந்தோஷம் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சந்திர ஓரை வந்து 8 மணியிலிருந்து 9 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் இருக்குது. இந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு 9ங்கிற எண்ணிக்கையில் அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி வந்து சந்திரனுக்கு உரிய ஒரு தானியமாக கருதப்படுது. மேலும் பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருளாகவும் கருதப்படுது. நினச்சதை நடத்தி தரக்கூடிய சக்தி கொண்ட ஒரு பொருளாகவும் கருதப்படுது. முனை உடையாத பச்சரிசியாக நீங்கள் 9 இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசியவே கூட நீங்கள் 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான். ஏன் க்ரீன் பயன்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது அபரிமிதமான பணவரவு வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிறம். அதனால தான் இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்து ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்னேன் இல்லையா அந்த 8 to 9ன்னு அந்த நேரத்துக்குள்ளே இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சூழ்நிலை காரணமாக அந்த நேரத்தை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு 12 மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டான ரிசல்ட் வேணும்னா நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டு, அதாவது மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணீர் வந்து நீங்கள் குடிச்சிக்கிறது சிறப்பு. அதன் பிறகு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பேப்பர், இந்த பேப்பரில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே பார்த்து பொறுமையாக வரைஞ்சிக்கோங்க. முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க.
அதன் பிறகு இதில் வந்துட்டு ஆஃப் சர்க்கிள் போடுங்க. அதாவது அரை வட்டம், 4 திசையை பார்த்த மாதிரியும் அரை அரை வட்டமாக போடுங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இது மாதிரி 4 டைரெக்ஷனை பார்த்த மாதிரி போட்டுக்கோங்க. இது என்னென்னா 4 திசைகள்ல இருந்தும் பணத்தை காந்தம் போல் ஈர்க்கும் அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த சிம்பல். இதை வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ நடுவில் வந்து மணி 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 அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அதாவது பணம் வேண்டும்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறோம். இதை நீங்கள் 3 முறை வந்து எழுதிக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கமாக அப்படியே வந்து வச்சுருங்க. 9 அரிசி எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த 9 அரிசியும் உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க. அதாவது ரைட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. இப்போது கண்களை மூடி தரையில் உங்களுடைய கையை வந்து நீங்கள் அப்படியே தரையில் வந்து தட்டணும். அதாவது கையில் அரிசியை பிடிச்சிக்கிட்டே இப்படி ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தரையை வந்து குத்தணும். எத்தனை முறைனா 9 முறை வந்து குத்தணும். நீங்கள் 9 முறையும் வந்து count 517, count 517, count 517 அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு தரையில் குத்துங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பண்ண வேண்டாம். ஜஸ்ட் இதில் ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சும்மா அப்படியே வந்து தரையை வந்து தட்டுங்க. அரிசி கீழே விழுகாத மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கிட்டு தட்டுங்க. 9 முறை இந்த வார்த்தையை சொல்லுங்கள். 9 முறை வந்து தட்டுங்க. அடுத்ததாக இந்த அரிசியை வந்து நம்ம பேப்பரில் இந்த சிம்பல் வரைஞ்சி வச்சோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து வச்சுருங்க. அடுத்தது உங்களுடைய இடது கையில் இந்த சுண்டு விரலுக்கு கீழே மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலே இந்த இடத்துல அந்த 517 அப்படிங்கிற நம்பரையும் நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை அப்படியே மடிச்சிருங்க. அந்த அரிசி கீழே விழுகாத மாதிரி மடித்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நம்ம தரையை தட்டும்போது சொன்னோம் இல்லையா, கவுண்ட் 517 அப்படிங்கிறத, அதை மறுபடியும் வந்து நீங்கள் 9 முறை வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இப்போ இந்த பேப்பரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. பீரோலையோ பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்து வைக்கலாம். ஒரு 9 நாட்கள் வரைக்கும் இது அப்படியே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது இன்றைக்கி திங்கட்கிழமை வச்சுட்டிங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமைங்கும் போது நமக்கு 9வது நாளாக வரும். அந்த நாளில் பார்த்திங்கன்னா நவமி திதியும் நமக்கு வரும். அந்த சமயத்தில் இந்த பேப்பரை வந்து நீங்கள் எரித்து சாம்பலாக்கி வெளியில் வந்து ஊதி விட்டுருங்க. இந்த அரிசியை வந்து எறும்புகளுக்கோ அல்லது பறவைகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துருங்க. இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த 9 நாட்களுமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையிலிருந்து திடீர் பணவரவு, ராஜயோகம் இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஏற்படுங்க. அபரிமிதமான பணவரவும் வந்து ஏற்படும். 100% உடனே ரிசல்ட் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.